பிரதமர் மோடி அவர்கள் இந்த பாம்பன் பாலத்தை திறந்து வச்சிருக்காங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பாம்பன் பாலம் கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ளது. அதை புதுப்பித்து இன்னைக்கு ஒரு இந்திய நாட்டில் ஒரு பிரதமர் வந்து புதுப்பிச்சு மக்களுக்கெல்லாம் அதை சப்மிட் பண்ணோன்னா ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு நிலை தான். அதை நம்ம ஏற்றுக்கிறதா செய்யணும். அந்த மாதிரி மகிழ்ச்சியாக இருக்காங்க இந்த மக்கள்லாம்.
இன்னைக்கு தமிழக முதல் சட்டமன்றத்தில் நூற்றி பத்து விதிகளை வந்து தமிழ மீனவருக்கு பல்வேறு உதவிகள் பண்ணியிருக்காங்க. நூற்றம்பது கோடி துறைமுகம், அதே போல் பாசி வளர்ப்பு, அதை எப்படி பார்க்குறீங்க?
நூற்றி நூற்றி பத்தின் விதியின் கீழ் உள்ள ஏதாவது ஒன்று நடந்திருக்கா?
நேற்று தான்
நான் உங்களுக்கு பத்திரிகை கேட்குறேன். கடந்த ஆட்சியும் சரி, இதுக்கு முன்னால் ஆண்டவங்களுக்கு நூற்றி பத்து விதியின் கீழ்னு சொன்னால் வெறும் அறிவிப்பு மட்டுமே, செயல்பாடு கிடையாது.
அதாவது பிரதமர் மோ
இது மக்களை வந்து ஏமாத்த இத்தனை கோடி, பத்தாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி அள்ளி வீசுவாங்க. ஆனால் அது ஒன்றும் நடக்காதுன்னு எங்களுக்கு தெரியும், நடக்காது.
கச்சத்தீவு மீட்பு போன சட்டசபை தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அது எப்படி?
இது என்னங்க, தப்பு பண்ணிட்டு சூரிய நமஸ்காரம் அவங்க மனுஷிக்கு அந்த மாதிரி ஆகிப்போச்சு. கச்சத்தீவை வந்து தாரவாத்து கொடுத்தது காங்கிரஸ் திமுகன்னு சொல்லி உலகம் பூரா மக்கள் பூரா எல்லா நாட்டுக்கும் தெரியும், எல்லா முதலமைச்சருக்கும் தெரியும், குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு அனைவருக்கும் தெரியும். இப்போ வந்து நீங்கள் தீர்மானம் போட்டு என்ன பிரயோஜனம்? என்ன பண்ண முடியும்? மத்திய அரசு நினைத்தா மட்டும்தான் கச்சத்தீவை மீட்க முடியும். அது பாரத பிரதமர் மோடி அவர்களால் மட்டும் நீக்க முடியும். அது பரிசீலனைக்கு உள்ளதாக நான் கேள்விப்படுகிறேன். நிச்சயமாக நடக்கும்னு நம்புகிறோம். ஆனால் நம்முடைய முதலமைச்சரால் நிச்சயம் மீட்க முடியாது. ஏன்னா அவங்க தான் தாராவாத்து கொடுத்தது கச்சத்தீவை. இது உங்களுக்கு பத்திரிகை தெரியும், எல்லாருக்கும் தெரியுமே. அதனால் இதை மக்களெல்லாம் தேர்தல் வர்றதுனால என்ன வேணாலும் சொல்லி ஏமாற்றக்கூடாதுன்னு
ஒரு இருபத்தாறு இருபத்தாறு தேர்தலில் வந்து கூட்டணி யாரோட இருக்கும்?
அந்த காலகட்டத்தில் சொல்லுவோமே. இப்போ என்ன அவசரம், ஒரு வருஷம் இருக்குல்ல. அந்த கால சூழ்நிலையை பொறுத்து தமிழக மக்கள் முன்னேற்றங்களும் கூட்டணி அமையும்.